Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மரபு தமிழ் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணிடுங்க. அண்ட் then video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மரபு தமிழ் அப்படிங்கிறது தான். இந்த மரபு தமிழில் 5 வகையான பொருத்தம் வந்து கொடுத்துருப்பாங்க. திணை பொருத்தம், பால் பொருத்தம், அடுத்து எண் பொருத்தம், இட பொருத்தம், சிறப்பு பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். திணை பொருத்தம் அப்படின்னா என்ன? ஸோ அதாவது அக்ரிணை உயர்திணை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அக்ரிணைனா அதுக்கு வந்துட்டு ஒரு பயனிலையில் வந்துட்டு முடியணும், உயர்திணைனா அதுக்கு ஒரு பயனிலை வந்துட்டு வரும். ஸோ ஓகேவா? ஸோ அந்த இதுதான் திணை பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக கோலமயில் ஒயிலாக ஆடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆடியது அப்படிங்கிறது அக்ரிணைக்கான அந்த பயனிலை. ஓகேவா? இந்த கோலமயில்ங்கிறது அக்ரிணை எழுவாய். அக்ரிணை எழுவாய் வந்திருக்கனால நம்ம அக்ரிணை பயனிலையை கொண்டு நம்ம வந்துட்டு முடிய வைக்கிறோம். இதுதான் திணை பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கோலமயில் ஒயிலாக ஆடினார் இல்லை ஆடினாள் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா அது வந்துட்டு பால் அது வந்து என்னென்னா அந்த திணை வந்துட்டு என்னென்னா நமக்கு மாறுது. அக்ரிணை பேரை வச்சுட்டு நம்ம உயர்திணைக்குள்ள அந்த பயனிலையை நம்ம போடும்போது அந்த சென்டென்ஸே என்னென்னா தப்பாக மாறும். ஸோ இதை தான் வந்துட்டு திணை பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக பால் பொருத்தம். வண்டுகள் தேன் குடித்தன அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்பால் பெண்பால் பார்க்கறது இல்லை, நம்ம வந்துட்டு இங்கே என்ன பார்க்குறோன்னா ஒன்றன் பால் பலவின் பால் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ வண்டு தேன் குடித்தது அப்படின்னு தான் வரணும். வண்டுகள் அப்படிங்கும்போது நமக்கு குடித்தன அப்படின்னு தான் முடியணும். இதுதான் வந்துட்டு கரெக்டு. ஸோ அதை தான் போட்டிருக்காங்க. வண்டுகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல பலவின்பால் எழுவாய், குடித்தன அப்படிங்கிறது இந்த இடத்துல பலவின்பால் பயனிலை. ஓகேவா? ஸோ கரெக்டாக அந்த பால் பொருத்தம், அதாவது பலவின்பால் அப்படின்னா பலவின்பால் எழுவாய் வருது அப்படின்னா பலவின்பால் பயனிலையை கொண்டு தான் முடியணும் அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா எண் பொருத்தம் அப்படிங்கிறது தான். விண்கலங்கள் விண்ணில் பறந்தன. ஓகேவா? விண்கலங்கள் விண்ணில் பறந்தன. விண்கலங்கள் நம்மளுக்கு வந்து என்ன வருது? எழுவாய் பன்மையில் வந்துட்டு வந்திருக்கு. அதனால நம்ம வந்துட்டு பன்மை பயனிலையான பறந்தன அப்படி தான் போடணும், பறந்தது அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. ஓகேவா? அடுத்ததா இடப்பொருத்தம். அவன் பாடம் படித்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அவன் அப்படிங்கிறது படர்க்கை எழுவாயா இருக்கு, படித்தான் அப்படிங்கிறது படர்க்கை பயனிலை. ஓகேவா? அப்போ படர்க்கை எழுவாய் வந்துச்சுன்னா படர்க்கை பயனிலையை கொண்டு தான் என்னன்னா முடியணும். அவன் பாடம் படித்தான் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா?
அடுத்ததாக பார்த்தோம்னா சிறப்பு பொருத்தம். சிறப்பு பொருத்தம் வந்துட்டு ரெண்டு வகையில் வரும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாவேந்தர் பாரதியை புகழ்ந்து பாடினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாவேந்தர், அதாவது பாரதிதாசனை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை தான் நம்ம வந்துட்டு பாவேந்தர் அப்படிங்கிறத இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஏன்னா பாவேந்தர் அப்படின்னு சொல்றது அவருடைய சிறப்பு பெயராக இருக்குது. அதனால நம்ம அவருடைய பெயர் இல்லைனாலும் அவருடைய சிறப்பு பெயரை வச்சு நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறோம். அப்போ இதை தான் வந்துட்டு சிறப்பு பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சிறப்பு பொருத்தம் வந்துட்டு புகழ்றதுக்கு மட்டும்தான் வரணும்னு கிடையாது. அது ஒரு இழிவு கருதியும் என்னன்னா நம்ம வந்துட்டு பேசலாம். இப்போ எடுத்துக்காட்டா முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதை வந்துட்டு இழிவு, மேலே உள்ள ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு சிறப்பு கருதி சொல்கிறாங்க, கீழே வந்துட்டு இழிவு. அப்போ இதை வந்துட்டு நம்ம சிறப்பு பொருத்தம், இதுவும் என்னன்னா சிறப்பு பொருத்தம்க்கு கீழே தான் வருது. ஓகேவா? இப்போ நம்ம திணை மரபு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உயர்திணை, அக்ரிணை, இதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிடலாம். ஆறு அறிவுடைய மனிதர்களை நம்ம வந்துட்டு உயர்திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், உயிரற்ற பொருள்கள், இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அப்போ ஆறு அறிவு உடைய மனிதர்கள் மட்டும்தான் உயர்திணை, மற்ற பொருள்கள் எல்லாமே நம்ம அக்ரிணை அப்படின்னு தான் சொல்கிறோம். இந்த உயர்திணையில நம்ம ஆண்பால், பெண்பால், பலர்பால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறறிவுடைய மக்களை வந்துட்டு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ மாணவன் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல ஆண்பாலாக வருது. பெண்பால் அப்படிங்கிறது மாணவி. ஓகேவா? மாணவிங்கிறது பெண்பாலாக வருது. மாணவர்கள் அப்படிங்கும்போது அது பலர்பாலாக வருது. அடுத்ததாக பார்த்தோம்னா அக்ரிணை. அக்ரிணையை வந்துட்டு நம்ம அல் கூட்டல் திணை அப்படின்னு பிரிப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு அல் திணை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அக்ரிணை அப்படிங்கிறத நம்ம அல் திணை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நம்ம ஒன்றன்பால் பலவின்பால் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். மற்ற உயிரினங்களும் உயிரற்ற பொருள்களும் வந்துட்டு நம்மளுக்கு அக்ரிணையில வரும். ஆறறிவுடைய மக்கள் வந்துட்டு உயர்திணையில வருது. அப்ப நம்ம உயர்திணையில மூன்று வகையான பால் வகைகள் இருக்கு. ஆண்பால், பெண்பால், பலர்பால். அக்ரிணையில இரண்டு வகையான பால் வகைகள், ஒன்றன்பால், பலவின்பால். இந்த ரெண்டு தான் வந்துட்டு வரும். ஓகேவா? அதுல வந்துட்டு நம்ம அக்ரிணையில வந்து ஆண்பால் பெண்பால் வந்துட்டு நம்ம அவ்வளவா பார்க்க மாட்டோம். அவ்வளவுதான். எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா பசு, பசுக்கள், கல், கற்கள். பசு அப்படிங்கிறது நமக்கு ஒன்றன் பால், பசுக்கள் அப்படின்னு சொல்லும்போது அது பலவின் பால். கல் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றன் பால், கற்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது பலவின் பால். அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம திணை மரபு அப்படிங்கிறத தான் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம பால் மரபு பற்றி நம்ம வந்துட்டு பார்க்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்கணுன்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் then video பற்றின உங்களுடைய கமெண்ட்டையும் கீழே கமெண்ட்டில் வந்துட்டு போடுங்க. Thank you.